உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நிறைய தெய்வங்கள் இருக்கு, ஏன் விநாயகரை முன்னிறுத்தி அவரை தான் முதல்ல வணங்கிட்டு ஒரு காரியத்தை தொடங்கணும்னு சொல்றாங்க?
விநாயகரை முதலில் தொழும் பொழுது அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய சிறப்புகள் அனைத்தும் ஒருவனுக்கு கிடைக்கும். அப்படின்னா என்ன? சூரியன் உச்சமாகக்கூடிய அத்துணை விஷயமும் கிடைக்கும். நீங்க ஒரு ரோலை இருபத்தி அஞ்சாவது இடத்துல இருந்தீங்கன்னா முதல் இடத்துல வந்து நின்றுவீங்க. ஷார்ட்கட்ல வெற்றியாகணும், அவனுடைய எண்ணங்கள் குறுகிய காலத்துல நிறைவேறணும்னா அவன் விநாயகரை தொழணும். அதனால குறுகிய வெற்றிக்கே விநாயகர் பெருமானை முதலாக வழிபடுகிறது. கோடீஸ்வரன் ஆகணும்னா அப்போ அந்த இறைவனை பொருள் வடிவா வழிபடணும். பொருள் வடிவுனா அது என்ன அர்த்தம்னா உடம்புக்கும் மனசுக்கும் சந்தோஷம் கொடுக்கிற வடிவம். ஆசையை தூண்டக்கூடிய விதத்தில் தான் ஒருவருடைய வீட்டில் வந்து தெய்வ வழிபாடு இருக்க வேண்டுமே தவிர எதிரிகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அமைப்போ, ஆயுதங்கள் ஏந்திய தெய்வத்தினுடைய அமைப்போ, இது போன்ற விஷயங்களை எல்லாமே நம்ம வந்து அருளாக தேடக்கூடாது. இப்ப நீங்க பூஜை அறையை பிரம்மாண்டமா வச்சிருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா பூஜை அறையில நீங்க எப்படி உருவத்தை வச்சிருக்கணும்னா ஆசையை தூண்டக்கூடிய நிலையில் இருக்கணும்.
ம்
அழிக்கும் தன்மையில் உள்ள இறைவனை வைக்கப்படாது.
சம்பாதிக்கிற காசு கடன் இல்லாம ஒரு செல்வமா வீட்டுக்குள்ள சேரணும். அதற்கு எளிமையான வழிகள் சொல்லுங்க.
ஒரு சம்பாத்தியத்துல ஒரு விரயம் ஏற்படுகிறது அப்படின்னாலே அந்த வீட்டுல வந்து லக்ஷ்மி உயிரோட்டமா இல்லை அப்படின்றது தான் பொருள். இப்ப வெள்ளி எந்த அளவுக்கு ஒரு வீட்டுல இருக்கிறதோ அதிலிருந்து ஒரு மடங்கு தான் தங்கம் இருக்கும். வெள்ளி இல்லாமல் ஒரு வீட்டுல தங்கத்தை தேக்கி வைக்க முடியாது.
முடியாது. ம்
செல்வம் தங்கலனாலே அங்க சனி பகவான் இருக்குன்னு அர்த்தம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட கோவையிலிருந்து சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் அதோடைய நிறுவனர் டாக்டர் சிவ கு சத்தியசீலன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. ஆன்மீகம் சம்பந்தமாகவும் ஜோதிடம் சம்பந்தமாகவும் நிறைய நமக்கு தெரியாத அரிய பல தகவல்கள் கொடுக்க போறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
கடந்த பதிவுல வந்து நீங்க அந்த மார்கழி மாதத்துடைய சிறப்புகள் சொன்னீங்க. மக்கள்கிட்ட அது ஒரு நல்ல ஒரு வரவேற்பை கொண்டு வந்திருக்கு. ஏன்னா தெரியாத நிறைய பல விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம்
இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு சந்தேகங்கள் இருக்கு. முதல்ல வந்து எந்த ஒரு காரியத்தை துவங்கினாலும் விநாயகரை வழிபட்டுட்டு தான் துவங்கணுங்கிறாங்க. நிறைய தெய்வங்கள் இருக்கு, ஏன் விநாயகரை முன்னிறுத்தி அவரை தான் முதல்ல வணங்கிட்டு ஒரு காரியத்தை தொடங்கணும்னு சொல்றாங்க?
அதாவதுமா, இந்த ஜோதிடத்தை பொறுத்தளவுல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி அப்படின்றத குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சூரியன். வெற்றியை குறிக்கக்கூடிய கிரகம் யாரு?
சூரியன்.
சூரியன். இந்த சூரிய பகவானுடைய உறுப்பு நம்ம உடம்புல எதுனா மூளை. இந்த மூளை தெளிவா இருந்தாதான் உடம்புக்கு கீழே இருக்க அத்தனை பார்ட்டும் கரெக்டா வேலை செய்யும். இந்த மூளை சரியா இல்லை அப்படின்னா இந்த உடம்புல இருக்க எந்த பார்ட்டுமே சரியா வேலை செய்யாது. ஒரு மனிதனுக்கு உடம்புல எல்லா பார்ட்டும் நல்லா இருக்கு, மூளை மட்டும் நல்லா இல்லைன்னா அவரால் அந்த உடம்பு சரியா இருந்தும் பிறந்தது அப்படின்றது நம்மளால என்ன பண்ண முடியாது, இந்த பிறப்பை பூர்த்தி பண்ண முடியாது. அப்போ தன்னுடைய செயலிலும் தன்னுடைய மூளையினுடைய செயல்பாடும் வெற்றிகரமா இருக்கணும்னா ஒருவருக்கு வந்து அந்த மூளையும் மூளையினுடைய அதிபதியுமான சூரியனும் என்ன பண்ணணும்னா சிறப்பா இருக்கணும். சரியா? இந்த சூரிய பகவான் வந்து எந்த நட்சத்திரத்துல உச்சம் அடைகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துல உச்சம் அடைகிறார்.
ம்
அஸ்வினி அப்படின்றது வந்து கேதுவினுடைய நட்சத்திரம். அஸ்வினி யாருடைய நட்சத்திரம்?
கேது.
கேதுவினுடைய நட்சத்திரம். ஒரு குழந்தையினுடைய தோற்றம், ஒரு குழந்தையினுடைய தோற்றம்னா ஒரு தாயினுடைய வயிற்றில் தோன்றக்கூடிய முதல் தோற்றம் அஸ்வினியினுடைய குறியீடு தான் அந்த உயிரோட்டம். புரியுதுங்களா? அப்போ அந்த அஸ்வினியும் விநாயகரும் ஒன்று. அஸ்வினியினுடைய அதிதேவதை யாரு? விநாயகர். இப்போ விநாயகரை தொழுது ஏன் நம்ம எல்லாத்தையும் வழிபடணும்னா, விநாயகரை முதலில் தொழும் பொழுது அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய சிறப்புகள் அனைத்தும் ஒருவனுக்கு கிடைக்கும். அப்படின்னா என்ன? சூரியன் உச்சமாகக்கூடிய அத்துணை விஷயமும் கிடைக்கும். சூரியன் உச்சமாகிறதுனால ஒரு மனிதனுக்கு என்ன சார் நடக்கும் அப்படின்னா, நீங்க ஒரு ரோலை இருபத்தி அஞ்சாவது இடத்துல இருந்தீங்கன்னா முதல் இடத்துல வந்து நின்றுவீங்க.
ம்
சூரியனுடைய கேரக்டரே என்னன்னா எந்த ஒரு காரியத்தையுமே வெற்றி பெற்று தரக்கூடியவர். தோல்விக்கு அதிபதி யார் அப்படின்னா சனி. வெற்றிக்கு அதிபதி யாரு? சூரியன். வெற்றின்னா முதல் தர வெற்றி. அப்போ உங்களுடைய சங்கல்பமும் முதல் தர வெற்றியா இருக்கணும். அப்போ முதல் நட்சத்திரத்துல அது தொடங்கணும். அந்த முதல் நட்சத்திரத்தினுடைய அதிபதி கணபதி. அதனால கணபதி வழிபாடு அஸ்வினி நட்சத்திரத்தை இயக்கும் வழிபாடு. ஏன் அஸ்வினியை இயக்குறோம் அப்படின்னா சூரிய பகவானுடைய பரிபூரண கிருபா கடாட்சம் கிடைக்க. ஏன் இந்த இடத்துல சூரியனுடைய கிருபா கடாட்சம் கிடைக்கணும்னா நம்மளுடைய ஆன்மாவிற்கு சூரியனே அதிபதி. இந்த உடம்பு இருக்கு, இந்த உடம்புக்குள்ள கண்ணுக்கு தெரியாத ஆன்மா இருக்கு இல்லையா, அது வந்து சூரியன். ஆதி பகவன் யாரு? சூரியன். அப்போ ஆதி பகவன், ஆதியாக இருந்த இந்த உடம்புல இருக்கக்கூடிய உயிர் என்பது ஆன்மா. அந்த ஆன்மா ஸ்வரூபமாக இருப்பவன் யார் என்றால் விநாயகன். அதனால தான் முருகப்பெருமான் வந்து அண்டத்தை உடம்பால சுத்தினாரு. ஆனா விநாயகர் என்ன பண்ணாரு?
ம்
மூளையால யோசிச்சு சிவன் பார்வதியை சுற்றி அந்த கனியை பெற்றுட்டார்.
சுத்தி வந்து
இதுல என்ன வித்தியாசம்னா, யோசிக்காம சுத்தின முருகப்பெருமானுக்கு நேரம் அதிகமாயிடுத்து, யோசிச்சு சுத்தின விநாயக பெருமானுக்கு நேரம் கம்மியாகி அந்த கனி கிடைச்சி வெற்றி அடைஞ்சிட்டார்.
ம் ம்
இதுல கர்மா அதிகமா இருக்கவனுக்கு எந்த செயலை செய்யணும்னாலும் டைம் ஆகும், தாமதமாகும்.
ம்
ஆனா மூளை கரெக்டா வேலை செய்யறவனுக்கு என்னைக்குமே ஒரு விஷயத்த ஷார்ட்டா முடிச்சிருவான். அப்ப எதுவுமே ஷார்ட்கட்ல முடிக்கணும், ஷார்ட்கட்ல வெற்றியாகணும். அவனுடைய எண்ணங்கள் குறுகிய காலத்துல நிறைவேறணும்னா அவன் விநாயகரை தொழணும். அதனால குறுகிய வெற்றிக்கே விநாயகர் பெருமானை முதலாக வழிபடுகிறோம்.
ரொம்ப தெளிவான அழகான ஒரு விளக்கம் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நம்ம ஒரு பூஜையாகட்டும், வீட்டில் ஒரு சுபகாரியமாகட்டும், இல்லை டெய்லியே நம்ம வெளியில கிளம்பும் போது முதல்ல ஒரு விநாயகரை பார்த்துட்டு போகும்போது அந்த நாள் வந்து ஒரு மங்களகரமான ஒரு கஷ்டம் இல்லாத ஒரு நார்மலான எளிமையான நாளாக கூட போச்சுனாலே எல்லாருக்குமே ஒரு ஹாப்பியான ஒரு டேவாக தான் இருக்கும்.
கட்டாயமா கட்டாயமா நிச்சயமா.
அடுத்ததாக ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பெருசாக பூஜை அறை அமைச்சிருப்பாங்க, ரொம்ப அழகாக நிறைய விலையுறந்த பொருட்கள் வச்சு அழகுபடுத்தியிருப்பாங்க. இப்படி பூஜை அறை அழகாகவும் சரியாகவும் வச்சுட்டா மட்டும் ஒருத்தரால கோடீஸ்வரர் ஆயிட முடியுமா?
அதாவதுமா, இந்த இடத்துல பூஜை அப்படின்றதையே நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா தவறா புரிஞ்சுட்டாங்க. அதாவது நான் எப்பொழுதுமே நம்மளுடைய சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல வேத பாடசாலை என்ன சொல்லும்னா, பூமியில் நீ மானிடராக பிறந்துட்டாலே இது பொருள் கர்மாவிற்கு உரியது.
ம்
அதாவது ஆன்மீகத்துல ரெண்டு பிரிவு இருக்கு. ஒன்னு பொருள் வாழ்க்கை, இன்னும் ஒன்னு அருள் வாழ்க்கை. இந்த பொருள் வாழ்க்கைக்கு என்ன தேவைப்படும்னா உடம்பும் மனசும் எப்போதுமே கரெக்டா இருக்கணும்ன்றது தான் பொருள் வாழ்க்கைக்கான சங்கல்பம். அருள் வாழ்க்கை உனக்கு தேவைன்னா இந்த உடம்பு மனசும் உனக்கு தேவையே கிடையாது. அருளை பெறணும்னா உடம்பு மனசும் தேவையில்லை. ஆனா பொருளை பெறணும்னா உடம்பும் மனசும் கட்டாயமா தேவை. இப்போ ஒரு வீட்டுல வந்து என்னதான் பிரம்மாண்டமா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறை வைத்திருந்தாலும் அங்க சிலை வழிபாடு அப்படின்றது கண்டிப்பா அருள் வாழ்க்கையினுடைய ஃபார்முலா, பொருள் வாழ்க்கையோட ஃபார்முலா கிடையாது. புரியுதுங்களா?
ம் ம்
அப்போ அந்த இடத்துல இறைவனை நம்ம வந்து ஒரு பெரிய உருவமாக வைக்கும் பொழுது நாமளே அந்த இடத்துல என்ன பண்றோம்னா இறைவனுடைய அருளை பெறுவதற்கான ஃபார்முலாவை யூஸ் பண்றோம். புரியுதுங்களா? ஆனா பொருள் வாழ்க்கைனா எப்படி இருக்கணும்னா நல்லா சாப்பிடணும், காஸ்ட்லியஸான திங்ஸ் இருக்கணும், அந்த பொருளுக்கும் உடலுக்கும் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் இருக்கணும். இப்ப வீடு எதற்கு? இந்த உடம்பு மனசு சந்தோஷமா இருக்கிறதுக்கு. பிள்ளைங்க எதற்கு? நம்மளுடைய அடுத்த தலைமுறை நல்லா வாழணுன்ற ஒரு சுயநலத்திற்கு.
வளர்க்க. ம்
கார் எதற்கு? இந்த உடம்பு சுகமா போறதுக்கு. கட்டில் எதற்கு? உடம்பு மனசு சந்தோஷமா இருக்கிறதுக்கு. இது எல்லாமே உடம்பு மனசு சம்பந்தப்பட்டது. முதல்ல இந்த தெய்வ வழிபாட்டுல மக்கள் என்ன ஒண்ணு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னா, வீட்டில் வந்து பொருள் வடிவாக இறைவன் இருக்கிறான், வீட்டிற்கு வெளியே அருள் வடிவாக இறைவன் இருக்கிறான்.
ம்
அப்போ அருள் வடிவை தேடுவது அனைத்தையும் வீட்டிற்கு வெளியே தேட வேண்டும், பொருள் வடிவை தேடுவது அனைத்தையும் வீட்டிற்கு உள்ள தேடணும். இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, கோடீஸ்வரன் ஆகணும்னா அப்போ அந்த இறைவனை பொருள் வடிவா வழிபடணும். அப்போ பொருள் வடிவுனா அது என்ன அர்த்தம்னா உடம்புக்கும் மனசுக்கும் சந்தோஷம் கொடுக்கிற வடிவம். அதெல்லாம் என்ன பாத்தீங்கன்னா திருமண கோலங்கள். திருமண கோலம் கணவன் மனைவி இணைந்து உடம்பு மனசு சந்தோஷமா இருக்கிறது. குடும்ப படம், ஒரு குடும்பம் அப்படின்ற ஒரு ஆசையை தூண்டக்கூடியது. அடுத்து மகாலட்சுமி, பொருளுக்கும் பொண்ணுக்கும் அத்துணைக்கும் நிலத்துக்கும் அவள் அதிபதி. இப்படி ஆசையை தூண்டக்கூடிய விதத்தில்தான் ஒருவருடைய வீட்டில் வந்து தெய்வ வழிபாடு இருக்க வேண்டுமே தவிர எதிரிகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அமைப்போ ஆயுதங்கள் ஏந்திய தெய்வத்தினுடைய அமைப்போ, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து அருளாக தேடக்கூடாது. அப்படி விக்கிரகத்தை வச்சு நாம நிறைய வழிபடுறோம்னா நாம தெய்வத்துக்கு ஒரு தூதுவரா மாறிடுவோம். அப்ப விக்கிரகத்தை வச்சு வழிபட வழிபட நமக்கு எல்லாமே தோன்ற ஆரம்பிக்கும். என்ன தோன்ற ஆரம்பிக்கும்? இறைவன் நம்ம கண் முன்னாடியே பேசுவார், எல்லாமே உணர்வுபூர்வமா நமக்கு தெரியும். அப்ப உணர்வு பூர்வமாவே நமக்கு தெரிய ஆரம்பிக்கிறதுன்னா இந்த உடம்பு மனசும் அழியுதுன்னு அர்த்தம். இந்த உடம்பு மனசு அழிஞ்சுதுனாவே அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய காரணிகளை அனைத்தையும் பிரபஞ்சம் நம்மளை விட்டு விலக்கிடும். அப்ப என்ன, உடம்புக்கு காரணமா ஒரு பெண்ணுக்கு இருக்கிறது கணவர், இந்த உடம்புல இருந்து பெத்தெடுத்தது குழந்தை, இந்த உடம்புக்கு தேவையானது நகை, பணம், வீடு.
ம்.
இது எல்லாத்துலயுமே பிரச்சனை வரும். இது எல்லாத்துலயுமே என்ன வரும்? பிரச்சனை வரும்.
பிரச்சனைகள் வரும்.
இப்ப நீங்க பூஜை அறையை பிரம்மாண்டமா வச்சிருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா பூஜை அறையில நீங்க எப்படி உருவத்தை வச்சிருக்கணும்னா ஆசையை தூண்டக்கூடிய நிலையில் இருக்கணும்.
ம்.
அழிக்கும் தன்மையில் உள்ள இறைவனை வைக்கப்படாது. அது யாதற்குன்னா
பட் இந்த இந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான உக்ரமான தெய்வங்கள் அதை வச்சு வழிபடும் பொழுது நமக்கு வெற்றி கிடைக்கும். எங்க வெளியில போனாலும் அவங்கள வழிபட்டுட்டு போனா நமக்கு தீமை நடக்காது, வெற்றி தான் கிடைக்கும் நிறைய ஜோதிடர்கள் சொல்றாங்க.
ம் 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 கட்டாயமாமா. இப்போ சத்திரிய குணம்னு ஒண்ணு இருக்கு. சத்திரியர்கள் தான் நம்மளுடைய முன் பண்டைய கால மன்னர்கள், புரியுதுங்களா? அந்த சத்திரியருக்கு வேலை என்னன்னா, ஒரு மன்னனுக்கு என்ன வேலையா இருக்கும்? தன்னுடைய நாட்டை காப்பாற்றணும், அண்டைய நாட்டுல போர் தொடுத்து அந்த நாட்டினுடைய நிலத்தை தன்னுடைய நாட்டோட சேர்த்துக்கணும். அப்போ அந்த மன்னனுடைய எண்ணம் முழுக்க தன்னுடைய எதிரிகளை பற்றிய கற்பனையிலேயே தான் இருந்துகிட்டு இருக்கும். அப்ப எதிரிகள் அதிகமாக இருப்பவர்களும் எதிரிகளுடைய கற்பனைகளில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கும் நீங்க சொல்லக்கூடிய தெய்வங்கள் வெற்றியை உறுதியாக திரட்டி தரும்.
ம்.
நாம அந்த ஸ்டேஜ்ல இல்லை இல்லையா? இப்போ ஒரு முதலமைச்சரா இருக்கோம், ஒரு மந்திரியா இருக்கோம்னா நீங்க சொல்றத கண்டிப்பா ஒரு இடத்துல பண்ணலாம். நம்ம அந்த அடிப்படையில இல்லை இல்லையா? நாம வந்து இன்னைக்கு நூறு ரூபாய் கிடைச்சா போதும், தௌசண்ட் ருபி கிடைச்சா போதும், இன்னைக்கு ஒரு ரெண்டு சவரன் நகை எடுத்தா போதும், இதுதான் நம்ம இருக்கக்கூடிய குணம். நம்ம வீடு எப்படி இருக்கும்னா வைசிய குணத்துல இருக்கணும். எப்படி இருக்கணும்? வைசிய குணம், பிராமண குணத்துல இருக்கணும்.
வைசிய குணம். ம்.
இது ரெண்டுமே வந்து சாத்வீகம். இது ரெண்டுமே என்ன?
சாந்தமான ஒரு குணம், அமைதியான ஒரு சூழல் கிடைக்கணும்.
சாந்தமா இருக்கணும் கட்டாயமா. அப்ப என்னன்னா, ஒரு வீடுன்னு வரும்பொழுது நம்ம எதிரியை பற்றியே பேசக்கூடாது.
ம்.
ஒரு வீடுன்னு வரும்பொழுது என்ன பண்ணக்கூடாது?
எதிரிகளை நிச்சயமா பேசக்கூடாது.
எதிரியை பற்றியே பேசக்கூடாது. அப்போ அந்த எதிரியை மறந்து வீட்டுல இந்த மாதிரியான தெய்வத்தன்மைகளை கொண்டு வந்துட்டாலே நமக்கு எதிரி இருக்காது. ஒவ்வொரு முறையும் அந்த தெய்வத்தை நீங்க அலோ பண்றீங்கனாலே உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம், உங்களுக்குள்ள ஒரு கோபம், உங்களுக்குள்ள பழி வாங்குற குணங்கள் எல்லாமே வந்துடும்.
ம்.
அப்ப எதுக்கெடுத்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த தெய்வத்தை வழிபட்டு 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 கடைசி வரை நம்ம கூடவே அந்த எதிர்ப்புகள் பயணிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அந்த அருள் தெய்வங்கள்னு நம்ம சொல்றோம் இல்லையா, நீங்க சொல்ற அந்த உக்ர தெய்வங்கள்னு சொல்றோம் இல்லையா, இவங்கெல்லாம் அதர்வன தேவதா. இவங்கெல்லாம் யாரு? அதர்வன தேவதா.
அதர்வன்.
இந்த அதர்வன தெய்வங்கள் எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா சாத்வீகத்துக்கு கொஞ்சம் எதிரானது. புரியுதுங்களா? அவங்க எப்போதுமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க, எதை கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. ஆனா நம்ம வீடு அப்படி இருக்க வேண்டாம் இல்லையா?
ஆமா, சாந்தமான ஒரு குணமா தான் இருக்கும்.
சத்திரியர்கள் வந்து நம்ம சத்திரியர்கள் வந்து என்னன்னா தினசரி தினசரி அவர்களுக்கு போர்க்களம். நாளைக்கு யார் போர் தொடுக்க வருவா, நாளன்னைக்கு யார் போர் தொடுவார்னு அந்த எண்ணத்திலேயே இருப்பாங்க. அதனால அவர்களுக்கு பாதுகாப்பான நிலையில பல கரங்கள் கொண்ட தெய்வங்கள், உக்கிர தெய்வங்களை வைத்து அவர்கள் பாதுகாப்பை மேம்படுத்தி கொண்டார்கள். நமக்கு அது இல்லை இல்லையா? அது இருக்கிறவா அதை யூஸ் பண்ணிக்கோங்க, பட் இல்லாதவா அதை தொட்டு தான் வளரணுன்றது கிடையாது. இந்த அருளும் பொருளும் தருவதற்காகவே எண்ணற்ற தெய்வங்கள் இருக்கிறது. அந்த எண்ணற்ற தெய்வங்களை வீட்டுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்திட்டாலே உங்களுடைய பொருளும் அருளும் மனநிறைவும் பிரம்மாண்டமான கோடீஸ்வர யோகமும் நிச்சயமா கிடைக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. வீடுங்கிறது ஒரு அன்பான ஒரு கோவில். அங்க சாந்தமான ஒரு பிஹேவியர் இருந்தா மட்டும்தான் அந்த வீடு சுபீட்சமா இருக்கும்னு அழகா சொல்லியிருக்கீங்க.
கட்டாயமா கட்டாயமா கட்டாயமா.
ஒரு வீட்டுல நிறைய சம்பாதிக்கிறாங்க, நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, ஆனா கையில பணம் சேரல, திருப்பி ஏதாவது ஒரு லோன் இஎம்ஐ போயிட்டே இருக்காங்க. ஸோ சம்பாதிக்கிற காசு கடன் இல்லாம ஒரு செல்வமா வீட்டுக்குள்ள சேரணும். அதற்கு எளிமையான வழிகள் சொல்லுங்க.
சரிம்மா. இப்போ ஒரு சம்பாத்தியத்துல ஒரு விரயம் ஏற்படுகிறது அப்படின்னாலே அந்த வீட்டுல வந்து லக்ஷ்மி உயிரோட்டமா இல்லை அப்படின்றது தான் பொருள். இப்போ கிரகங்கள் எப்படி தெரியுமா? தனக்கு சாதகமான ஒரு பொருள் அந்த வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா அங்க அந்த கிரகத்தினுடைய அதிர்வுகளும் உயிரோட்டமும் இயற்கையிலே வந்துடும். இப்ப உதாரணமா ஒரு வீடு குப்பையாக இருக்கிறதுன்னா நீங்க சனி பகவானை கூப்பிடவே வேண்டாம், அந்த அதிர்விலேயே சனியோடைய பேச்சு வந்துடும்.
ம் ம்
புரியறதுங்களா? இப்போ ஒரு வீடு லக்ஷ்மின்னா நம்ம என்ன, இப்ப திருப்பதி பார்த்திருப்பீங்க. திருப்பதியில வந்து தாயாருக்கு வந்து எப்படிப்பட்ட உயர் உலோகங்களான ஆபரணங்கள் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கிறதுன்றது உங்களுக்கே தெரியும். அப்ப லக்ஷ்மி எதுல இருக்கிறான்னா சுத்தத்துல இருக்கிறா, வெள்ளியில இருக்கா. எதுல இருக்கிறா?
ம் வெள்ளியில.
வெள்ளியில இருக்கா.
ம்
நிறைய மக்கள் நம்ம என்ன பண்ணுவோம்னா வெள்ளியை வந்து கண்டுக்கவே மாட்டோம். வெள்ளியை என்ன பண்ண மாட்டோம்?
ம்
கண்டுக்கவே மாட்டோம். நேரடியா தங்கத்துக்கிட்ட தான் போவோம்.
ம்
இப்போ ஒரு மனிதன் ஒரு பொருளாதாரத்தையும் தங்கத்தையும் நிலையா வச்சுக்கிறதுன்றதே அவனுக்கு ஒரு பெரிய சேமிப்பு தான் இல்லையா? அப்
இன்னைக்கு தங்கம் இருக்கிற விலையில நம்மளாம் கண்ணுல தான் தங்கத்தை பார்க்க முடியும்.
கட்டாயம். ஆனா ஆசை குறையாது இல்லையா? எப்படியா இருந்தாலும் மக்களுடைய சேமிப்பு ஒரு சவரன் எடுப்பனா, ஒரு வருஷத்துக்கு ஒன்னாவது எடுப்பனான்றதுதான் அவங்க செல்வத்துல விருத்தின்னு சொல்றாங்க.
ம் கண்டிப்பாக
ஆனா சுக்கிரன் இல்லாமல் தங்கத்தை பெற முடியாது. எப்படின்னா சுக்ராச்சாரியார் என்பவர் யாருன்னா அசுரகுரு, பிரகஸ்பதி யார் அப்படின்னா தேவகுரு. ரெண்டு பேருமே ஆப்போசிட். சுக்கிரன் வந்து வெள்ளி, பிரகஸ்பதி அப்படின்றவர் என்னன்னா தங்கம். ஓகேவா? இப்ப வெள்ளி எந்த அளவுக்கு ஒரு வீட்டுல இருக்கிறதோ அதிலிருந்து ஒரு மடங்கு தான் தங்கம் இருக்கும். வெள்ளி இல்லாமல் ஒரு வீட்டுல தங்கத்தை தேக்கி வைக்க முடியாது.
முடியாது. ம்
அப்போ உங்களுடைய வீட்டினுடைய பூஜை அறை இருக்கு தெரியுமா? அதுல எந்த அளவிற்கு உங்கள் தகுதிக்கேற்ப ஒரு பொருளையாவது நீங்கள் வெள்ளியில் வைக்கின்ற பொழுது உங்களுடைய பணமும் கட்டாயமாக சேமிப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிராச்சாரியார் வரும்பொழுது பிரகஸ்பதிக்கு கோபம் வரும்.
ம்
ஏண்டா நான் வந்து தேவகுரு, நீ அசுரகுருன்னு அவர்கள் இருவருக்கும் ஒரு போட்டி நடந்து வெள்ளி வந்தால் அதை விட ஒரு மடங்கு தங்கம் வரும். புரியுதுங்களா? இது வந்து பண ஈர்ப்பு விதியினுடைய ஒரு நியதியான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தபடியா சங்கு சக்கர நாமம் அப்படின்னு வெள்ளியில வந்து கடைகள்ல கிடைக்கும். சரிங்களா?
ம் ம் ம்
இந்த சங்கு சக்கர நாமத்தை ரேவதி நட்சத்திரத்துல வாங்கி ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆறுல இருந்து ஏழு மணிக்குள் நாம என்ன பண்ணணும்னா சங்கு சக்கர நாமத்தை பூஜிக்கணும். நாராயணனுடைய நாமத்தை சொல்லியோ மகாலட்சுமியினுடைய நாமத்தை சொல்லியோ பூஜித்து அதற்கு நெய்வேத்தியமாக நட்ஸ் வைக்கணும்.
ம்
பாதாம், பிஸ்தா, முந்திரி, தேன், டைமண்ட் கல்கண்டு இந்த கலவைகளாக்கி அந்த நட்ஸை நெய்வேத்தியம் பண்ணி அதை நாமளே சாப்பிடணும்.
ம்
ஏன்னா சுக்கிரன் வந்து இன்னொருத்தருக்கு போகக்கூடாது, அதாவது மகாலட்சுமி நமக்கு தான் இருக்கணும்.
நமக்கே தான் இருக்கும். ம்
அதை நாம சாப்பிட்றச்ச கண்டிப்பா செல்வ வளம் படிப்படியா அந்த வீட்டுல பெருகிறத நீங்க ஆட்டோமேட்டிக்கலி பார்ப்பீங்க. ஓகேவா? அப்போ என்ன இங்க அடிப்படைனா, செல்வம் தங்கலைனாலே அங்க சனி பகவான் இருக்குன்னு அர்த்தம். யார் இருக்காரு? சனி பகவான் இருக்காருன்னு அர்த்தம்.
சனி பகவான். ம்
செல்வம் இருக்கிறதுன்றாலே அங்க சுக்கிரன் இருக்கிறதுன்னு அர்த்தம். முதல்ல நம்ம வீட்டுல ஒண்ணு தங்கலைன்னா அதுக்கான சூழலை நம்ம அமைக்கலை, அந்த கிரகத்துக்கான சூழல் நம்ம வீட்டுல இல்லை, அதற்கான எதிரான சூழலை அமைச்சிருக்கோன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை டெய்லி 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 கவனிச்சுட்டு வந்தாலே நம்ம நல்ல வெற்றி அடையலாம் இந்த பண வரவுல, தெய்வ வழிபாட்டுல.
இல்லை, ரொம்ப அருமையா எளிமையா சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் நீங்க சொன்ன மாதிரி வெள்ளியில இன்வெஸ்ட்மெண்ட்டை விட தங்கத்தை பத்தி தான் யோசிப்பாங்க. நிச்சயமா இந்த பதிவுக்கு அப்புறம் நிறைய பேர் வெள்ளி வாங்கி சேர்த்து எல்லாருக்கும் வீட்டுல பணம் சேர்ந்து லக்ஷ்மி கடாட்சம் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த எபிசோட முடிக்கலாம். இன்னும் அடுத்த பதிவுலையும் தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி சார்.
நன்றி, நன்றிம்மா, நன்றி.